சின்ன தங்கமே, நீ தாங்கி வந்த அந்த வலி இன்று இங்கே நிறுத்தப்படுது. அது உன் பலவீனம் இல்ல, அது நீ எவ்வளவு வலிமையாய் இருந்திருக்கன்னு காட்டுற சாட்சி. அந்த வலியை ஒவ்வொரு நாளும் உன் இதயத்துக்குள்ள மூடி வைத்து நீ நடந்திருக்க. யாருக்கும் தெரியாம, யாரிடமும் சொல்லாம நீ சுமந்த பாரம் அம்மனுக்கு மட்டும் தெரியும். வராகி அம்மன் சொல்றாங்க, மகளே, இனி போதும். நீ தாங்கினது போதும், நீ அழுதது போதும், நீ உன்னை தானே கட்டிப்பிடிச்சு சமாதானப்படுத்திக்கிட்டது போதும். இனி நான் உன்னை காப்பாத்த வர்றேன். நீ இத்தனை இரவுகளில் கண்ணீர் சிந்தி உன் தலையணையை நனைச்சிருக்கன்னு அம்மன் எண்ணியிருக்காங்க. யாராவது புரிஞ்சிக்க மாட்டாங்களா? நோ. நீ மனசுக்குள்ள கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் வானத்துக்கு போய் சேர்ந்திருக்கு. சின்ன தங்கமே, நீ நினைக்கிற மாதிரி அம்மன் உன்னோட கோபமா இல்லை. அம்மன் உன்னோட அமைதியா இருந்தாங்க. நீ வளரணும், நீ வலிமையா ஆகணும், நீ உன்னை உணரணும். நோ. அம்மன் காத்திருந்தாங்க. இப்போ அந்த காத்திருப்பு முடிஞ்சுது. நீ உன் வாழ்க்கையில் பல தடவைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு நூ நினைச்சிருப்பாய். ஆனா ஒவ்வொரு முறையும் நீ மீண்டும் எழுந்திருக்க, அது உன்னால நடந்தது இல்லை, அது உன் மேல அம்மன் வைத்த காவல். வராகி அம்மன் சொல்றாங்க, மகளே, உன் வலி உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வந்தது. உன் கண்ணீர் உன்னை பலவீனமாக்கல, உன் உள்ளத்தை சுத்தமாக்கிச்சு. நீ இன்று உடைஞ்ச மாதிரி தோணலாம், ஆனா உடைஞ்ச பாத்திரம் கூட ஒளியை கூடுதலா பிரதிபலிக்கும். நீ இப்போ அந்த நிலைக்குத்தான் வந்திருக்க. சின்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்தையும் நினைச்சு உன் மனசு கனம் ஆகுது. நீ நம்பியவர்கள் விலகினாங்க. நீ ஆசைப்பட்ட சில விஷயங்கள் உன் கையிலிருந்து நழுவிச்சு. அம்மன் சொல்றாங்க, அவை இழப்பு இல்லை, அவை சுத்திகரிப்பு. உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டாதது விலகினது, உன்னை உண்மையா மதிக்காதது தானா தூரம் போனது. இனி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்ற மனிதர்கள், உனக்கு ஏற்ற வழிகள், உனக்கு ஏற்ற நேரம் வர ஆரம்பிக்கும். சின்ன தங்கமே, நீ இவ்வளவு நாள் மற்றவர்களுக்காக நல்லவளாய் இருந்தாய். இப்போ உனக்காக நீ நல்லவளாய் இருக்க அம்மன் அனுமதி தர்றாங்க. நீ எல்லாரையும் சமாதானப்படுத்தணும்னு முயற்சி செய்ய வேண்டாம். உன் அமைதியை யாருக்கும் விளக்கம் கொடுத்து காக்க வேண்டாம். அம்மன் சொல்றாங்க, நீ அமைதியா இருப்பதே உன் வெற்றி. சின்ன தங்கமே, உன் மனசுக்குள்ள இன்னும் ஒரு சின்ன பயம் இருக்கலாம். மீண்டும் வலி வந்தா, மீண்டும் நான் உடைந்தா. அம்மன் சொல்றாங்க, இனி நீ உடைய மாட்டாய். ஏனென்னா உடைந்ததிலிருந்து நீ உருவானவள். உன்னை உடைத்ததே உன்னை வலிமையாக்கிச்சு. இனி வரும் வலி உன்னை நொறுக்காது, உன்னை வழிநடத்தும். சின்ன தங்கமே, இப்போ உன் நெஞ்சு சற்று லேசா ஆகுற மாதிரி உணர்வாய். அந்த உணர்வை பயப்படாதே, அது விடுதலை. அம்மன் உன் அருகில் வந்து மெதுவா சொல்றாங்க, மகளே, நீ இனி தனியா இல்லை. நீ இனி சுமக்க வேண்டாம். உன் கண்ணீர் இனி விழ வேண்டாம். நீ தாங்கி வந்த வலிக்கு இன்று முடிவு. நான் உன்னை காப்பாற்றுறேன். உன் வாழ்க்கையை என் கையில் எடுத்துக்கிறேன். நீ நம்பிக்கையோட ஒரு மூச்சு இழு. அந்த மூச்சோட உன் பழைய வலியை விட்டுவிடு. இனி உன் நாட்கள் மெதுவா மாறும். அந்த மாற்றம் அமைதியா வரும், ஆனா அது நிலைக்கும். சின்ன தங்கமே, அம்மன் உன்னோட இருக்காங்க, இன்றும் இனிமேலும். தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையை யாரோ ஒருத்தரின் அங்கீகாரம் கொண்டு அளக்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் உன்னை புரிஞ்சுக்கலன்னு உன் மதிப்பு குறைவதில்லை. அம்மன் சொல்றாங்க, உன் மதிப்பு நான் தீர்மானிச்சது, அது அசைக்க முடியாதது. நீ சில நேரம் உன்னை பளபளப்பா காட்ட முயற்சி செய்திருக்க, உள்ளுக்குள்ள உடைந்திருந்தாலும் வெளியே சிரிச்சிருக்க. அம்மன் சொல்றாங்க, இனி அவசியம் இல்லை. நீ சோர்ந்திருந்தா சோர்ந்திருக்கலாமே. நீ அழணும்னா அழலாம். நீ அமைதியா இருக்கணும்னா அமைதியாய் இரு. உன்னை நிரூபிக்க யாருக்கும் கடன் இல்லை. தங்கமே, உன் உள்ளத்தில இன்னும் ஒரு பயம் இருக்கலாம். இனி நல்லதுதான் நடக்குமா? நோ. அம்மன் சொல்றாங்க, நல்லது எப்போதும் சத்தம் போட்டு வராது. அது மெதுவா உன் நாளுக்குள் நுழையும். ஒரு சின்ன நிம்மதியா, ஒரு நிம்மதியான தூக்கமா, ஒரு காரணமில்லாத சிரிப்பா. அதை நீ கவனிச்சா அது பெருகும். தங்கமே, இனி வரும் நாட்களில் நீ சில மாற்றங்களை உன்னிலேயே பார்ப்பாய். நீ தேவையில்லாத விளக்கங்களை கொடுக்க மாட்டாய். உன்னை காயப்படுத்துற வார்த்தைகளை உள்ளுக்குள் சேர்த்து கொள்ள மாட்டாய். அம்மன் சொல்றாங்க, இந்த மாற்றம் உன்னை கல்லாக்கல, உன்னை தெளிவாக்குது. தங்கமே, உன் கனவுகள் இன்னும் உயிரோடுதான் இருக்கு. நீ மறந்த மாதிரி நடிச்சாலும் அது உன்னை மறக்கல. அது சரியான நேரம் வரைக்கும் காத்திருக்கும். அந்த நேரம் இப்போ நெருங்கிக்கிட்டிருக்கு. நீ இதுவரை தவறான நேரத்தில் சரியான இடத்துக்கு போய் காத்திருந்த, அதனால்தான் தாமதம். அம்மன் சொல்றாங்க, இனி நீ சரியான நேரத்தில் உன் இடத்துக்குள் நுழையப் போறாய். தங்கமே, இந்த வார்த்தைகளை நீ மீண்டும் மீண்டும் கேட்கலாம். அது சடங்கு இல்லை, அது உன் மனசை நினைவூட்டுற செயல். நான் தனியாய் இல்லை, என்னை பார்த்து கொள்ள ஒரு சக்தி இருக்கு. என் வலி வீணாகல. இந்த மூன்று எண்ணங்கள் உன் நாள்களை தாங்கும். வராகி அம்மன் உன் அருகில் நின்று மெதுவா சொல்றாங்க, மகளே, நீ இவ்வளவு நாள் தாங்கியதுக்காக நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். இனி நீ ஓய்வெடுக்கலாம். நீ நம்பிக்கையோட முன்னேறலாம். உன் பயணம் இப்போதான் உண்மையா தொடங்குது. சின்ன தங்கமே, இப்போ உன் உள்ளத்துக்குள் ஒரு ஆழமான அமைதி மெல்ல மெல்ல இறங்கிக்கிட்டிருக்கும். அந்த அமைதி வெறுமை இல்லை, அது பாதுகாப்பு, அது அம்மனின் அணைப்பு. நீ இவ்வளவு நாள் உன் மனசை யாருக்கும் தெரியாம காயங்களோட சுமந்துகிட்டு வந்திருக்க. சிரிப்புக்குள்ள கண்ணீரை மறைச்சு, வலிக்குள்ள பொறுமையை அடக்கி, நான் சமாளிச்சுக்குவேன் நூ சொல்லிக்கிட்டே நீ நடந்திருக்க. அம்மன் சொல்றாங்க, மகளே, நீ சமாளிச்சது போதும். இனி நீ சுமக்க வேண்டியதில்லை. உன் சுமையை நான் எடுத்துக்கிறேன். உன் மனசுக்குள்ள சில நினைவுகள் இன்னும் வலிக்கலாம், சில வார்த்தைகள் இன்னும் குத்தலாம், சில முகங்கள் இன்னும் கனவில வரலாம். அதெல்லாம் நீ குணமாவதற்கான பாதையில் வர்றா அடையாளங்கள். அம்மன் சொல்றாங்க, குணமாவதுன்னா மறந்துடறது இல்ல, அது வலியோட சமாதானம் பண்ணிக்கிற நிலை. அந்த நிலைக்கு நீ இப்போ நெருங்கிட்டிருக்க. சின்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த அநியாயங்கள் எல்லாம் அம்மன் கணக்கில் இருக்கு. உன்னை காயப்படுத்தின ஒவ்வொரு நொடியும் அம்மன் பார்த்தாங்க. அதை யாரும் தப்பிக்க முடியாது. நீ பழி வாங்கணும் நூ நினைக்க வேண்டாம். நீ விளக்கம் கொடுக்க வேண்டாம். நீ அமைதியா உன் பாதையில் நட. அம்மன் சொல்றாங்க, உன் அமைதியே உன் பாதுகாப்பு, உன் நம்பிக்கையே உன் ஆயுதம். சின்ன தங்கமே, இனி நீ உன் உள்ளத்தோட நேர்மையாயிருக்க ஆரம்பிப்பாய். பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு உணர்வாய், வலிக்குதுன்னா வலிக்குதுன்னு ஒப்புக்கொள்வாய், சந்தோஷம்னா அதை மறைக்க மாட்டாய். இந்த நேர்மை உன்னை மென்மையாக்காது, உன்னை உறுதியாக்கும். அம்மன் சொல்றாங்க, நீ உன்னை மறைக்காத நாளில்தான் உன் உண்மை சக்தி வெளியே வரும். சின்ன தங்கமே, உன் வாழ்க்கை இனிமேல் மற்றவர்களின் எதிர்பார்ப்பை சுற்றி சுழலாது. உன் மனசு சொல்லுறதை நீ கேட்க ஆரம்பிப்பாய். அந்த மனசு உன்னை தவறான வழிக்கு அழைக்காது. அது அம்மன் வைத்த தீபம். நீ சில முடிவுகள் எடுக்கப் போகிறாய். அவை எல்லாருக்கும் பிடிக்காம இருக்கலாம், ஆனா அவை உன்னை காப்பாத்தும். அம்மன் சொல்றாங்க, எல்லாரையும் திருப்திப்படுத்தும் முடிவு உன்னை உடைக்கும், உன்னை காப்பாத்தும் முடிவே சரியானது. சின்ன தங்கமே, உன் உடம்பும் உன் மனசும் இனி சற்று சற்று இளைப்பாற ஆரம்பிக்கும். நீ நீண்ட நாள் மறந்த தூக்கம் மீண்டும் வரும். காரணமே இல்லாத புன்னகை மீண்டும் பிறக்கும். இந்த சின்ன சின்ன மாற்றங்களை அவமதிக்காதே. இதுதான் பெரிய மாற்றத்தின் ஆரம்பம். அம்மன் சொல்றாங்க, நீ இவ்வளவு நாள் உடைந்த துண்டுகளை சேர்த்துக்கிட்டிருந்தாய். இனி நான் உன்னை முழுமையா உருவாக்கப் போறேன். சின்ன தங்கமே, நீ உன் வாழ்க்கையை மீண்டும் நம்ப ஆரம்பிப்பாய். மக்களை அல்ல, நாள்களை அல்ல, உன்னை. இந்த நம்பிக்கை எந்த புயலிலும் உன்னை காப்பாத்தும். உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது. அது உன்னை பயிற்சி செய்தது. உன் எதிர்காலம் உன் கையில். அது அம்மன் கையோடு இணைந்திருக்கு. சின்ன தங்கமே, நீ இனி ஒரு விஷயத்தை நன்றாக புரிஞ்சுக்கோ. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். வலியில்லாமல் யாரும் தேர்வு செய்யப்பட மாட்டாங்க. உன் கண்ணீர் வீணா போகல. உன் பொறுமை தவறா போகல. உன் அமைதி பலவீனம் இல்லை. அம்மன் சொல்றாங்க, உன் அமைதி என்னை அழைத்தது. அதனால்தான் இன்று நான் உன் வாழ்க்கையில் தலையிடுறேன். சின்ன தங்கமே, இனி நீ நடக்குற பாதையில் ஒளி இருக்கும். அந்த ஒளி எப்போதும் கண்ணை குத்தாது. அது காலடிகளை தெளிவாக்கும். நீ தடுமாறினாலும் விழமாட்டாய். ஏனென்னா உன்னை பிடிக்க ஒரு சக்தி எப்போதும் அருகில் இருக்கு. அம்மன் உன் அருகில் மெதுவா நின்று சொல்றாங்க, மகளே, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ நேசிக்கப்படுகிறாய். நீ வழிநடத்தப்படுகிறாய். இந்த வார்த்தைகளை உன் மனசுக்குள்ள சுமந்து கொள். இவை உன் கவசம். சின்ன தங்கமே, இப்போ உன் நெஞ்சில் ஒரு நிம்மதி நிலைத்திருக்கட்டும். நீ ஓய்வெடு, நீ நம்பு, மீதியை வராகி அம்மன் பார்த்துக்குவாங்க.